إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. தென்னிந்தியாவைச் சேர்ந்த அப்துல்லா தாவூதி என்றொருவர் அதே தென்னிந்தியாவின் திருப்பூரைச் சேர்ந்த இஸ்மாயில் என்பவருடன் அல்லாஹ் பற்றிய இரண்டு விடயத்தை கலந்துரையாடுகின்றார். ஏறக்குறைய இருபத்தி இரண்டு நிமிடம் கொண்ட இந்த வீடியோ பதிவிலே அல்லாஹுக்கு உருவம் இருக்கின்றதா, அல்லாஹ் அர்ஷின் மீது அமர்ந்திருக்கின்றானா என்ற விடயத்தை கலந்துரையாடுகின்றார்கள். படைத்தவன் பரிசுத்தமானவன் என தலைப்பிட்டு போர்வாள் என்றெல்லாம் பெயரிட்டு சிலை வணக்கம் எச்சரிக்கை என தலைப்பிட்டு இந்த வீடியோ பதிவு செய்யப்பட்டுள்ளது. அல்லாஹுக்கு உருவமில்லை என்றும் அல்லாஹ் அர்ஷின் மீது ஆட்சி செலுத்திக் கொண்டிருக்கின்றான் என்றும் அல்லாஹுக்கு திசையோ உடல் உடல் உறுப்புகளோ இவை எதுவுமே கிடையாது என்றும் இதுதான் சரியான நம்பிக்கை என்றும் இவர்கள் வாதிக்கின்றார்கள். இதிலே அதே தென்னிந்தியாவைச் சேர்ந்த பி ஜெயினுலாபுதீனும் அவர் போன்ற மற்றொருவரும் அல்லாஹுக்கு உருவம் உள்ளது, அவன் அர்ஷின் மீது அமர்ந்திருக்கின்றான் என கூறுகின்ற வீடியோ காட்சிகளை காண்பித்துவிட்டு அவர்கள் நம்புகின்ற அல்லாஹ் வேறொருவன், அவர்கள் நவீனவாதிகள், வழிகேடர்கள், முட்டாள்கள் என்றெல்லாம் குறிப்பிடுகின்றார்கள். இன்றைய காலத்தில் நபியின் காலத்து இஸ்லாத்தை போதிக்கக்கூடிய எம்மிடத்திலே இவ்வாறு இவர்கள் கூறுகின்ற விளக்கம் சரியானதா என்று இந்த பதிவை முன்வைத்து கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இரு சாராரில் யார் கூறுவதாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய பார்வையில் ஒரு விடயம் எது சரியானது என்பதற்கு அல் குர்ஆனிலிருந்து சஹீஹான ஹதீஸிலிருந்து ஆதாரத்துடன் எது கூறப்படுகின்றதோ அதுதான் சரியானது என்ற தீர்மானத்திற்கு நாம் வர வேண்டும். அல்லாஹுக்கு உருவம் இல்லை என விவரிக்கின்ற இந்த இருவரும் இந்த முழு பதிவிலும் எந்த ஒரு இடத்திலும் இன்ன குர்ஆன் வசனத்திலே அல்லாஹுக்கு உருவம் கிடையாது என கூறப்பட்டுள்ளது என்றோ, இன்ன ஹதீஸிலே அல்லாஹுக்கு உருவம் இருக்கின்றது என்றோ இவர்கள் கூறவில்லை. இந்த விடயத்தில் குர்ஆன் சுன்னாவிலே என்ன இருக்கின்றது என நாம் தேடினோம்.
சுன்னாவிலே முதன்மை நூல் சஹீஹுல் புகாரி என்பது பெரும்பாலும் நீங்கள் அறிந்து அறிந்தே இருப்பீர்கள். சஹீஹ் புகாரியிலே ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழாவது இலக்கத்தில் ஒரு ஹதீஸ் இருக்கின்றது. நீண்ட ஹதீஸ், மறுமை நாளின் காட்சிகளை விவரிக்கின்ற ஹதீஸ். இந்த ஹதீஸில் வருகின்ற வார்த்தைகள் ஃபயஅதீஹிமுல்லாஹு ஃபீ சூரத்திஹி, மனிதர்களும் ஜின்களும் உலகிலே யார் யாரை வணங்கினார்களோ அவர்களின் பின்னால் சென்று விடுங்கள் என கூறப்பட்ட நிலையில் அல்லாஹ்வை வணங்கிய ஒரு சாராரை தவிர ஏனையவர்கள் அங்கிருந்து சென்று விடுவார்கள். அல்லாஹ்வை வணங்கியவர்கள் இருக்கின்ற இடத்திற்கு அல்லாஹ் வருவான். அவனுடைய உண்மையான தோற்றம் அல்லாத தோற்றத்தில் வருவான். அப்போதும் அந்த முஸ்லிம்கள் அங்கே நின்றிருப்பார்கள். ஏன் நின்றிருக்கின்றீர்கள்? எங்களுடைய அல்லாஹ் எம்மிடம் வரும் வரைக்கும் நின்றிருக்கின்றோம். உங்களது அல்லாஹ்வை அறிந்து கொள்வீர்களா? ஆம், நாம் அறிந்து கொள்வோம் என கூறிய நிலையில் அதன் பிறகு அல்லாஹ் அவர்களிடம் அவனது தோற்றத்திலே உருவத்திலே அவன் வருவான் என்று மிக தெளிவாக இந்த ஹதீஸ் கூறுகின்றது. எனவே அல்லாஹுக்கு உருவம் இருக்கின்றது என்பதற்கு மிக தெளிவான நேரடியான ஆதாரமாக இந்த ஹதீஸ் காணப்படுகின்றது. இது எங்கிருந்து பிறக்கின்றது என்றால், மறுமை நாளில் அல்லாஹ் தனது கெண்டைக்காலை காண்பிப்பான் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. கெண்டைக்காலை கொண்டுதான் மறுமையிலே முஸ்லிம்கள் அல்லாஹ்வை அடையாளம் காண்பார்கள் என்று வேறொரு ஹதீஸ் விவரிக்கின்றது. அல்லாஹ்வுடைய கை, முகம், கால் என பல்வேறு உறுப்புக்கள் சஹீஹான ஹதீஸிலே கூறப்பட்டுள்ளது. ஆனால் இதற்கு மாற்றமாக அல்லாஹுக்கு உருவம் கிடையாது என குர்ஆனிலும் இல்லை, சஹீஹான ஹதீஸிலும் இல்லை. முதல் பிரச்சினை தீர்ந்துவிட்டது. இரண்டாவது விடயம், அல் குர்ஆனிலே இஸ்தவா என்ற வார்த்தை குர்ஆன் வசனங்களிலே ஒன்பது இடங்களில் பதிவாகி இருக்கின்றது. இஸ்தவா என்பதற்கு பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றது. ஒன்றின் மீது ஏறி அமர்வது என்ற கருத்தும் இருக்கின்றது. ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது என்ற கருத்தும் இருக்கின்றது. இளமையிலிருந்து முதுமையை அடைவது என்ற கருத்து இருக்கின்றது. வளைந்திருக்கின்ற ஒரு பொருள் நேராக ஆகிவிடுவது என்ற கருத்தும் இருக்கின்றது. இவ்வாறு பல கருத்துக்களும் இருக்கின்ற நிலையில் குர்ஆனிலே கூறப்பட்ட இந்த ஒன்பது இடங்களிலே ஆறு இடங்களில் அல்லாஹ் அர்ஷின் மீது அமர்ந்து விட்டான் என்ற கருத்திலே பதிவாகி இருக்கின்றது. அல்லாஹ் அர்ஷின் மீது அமர்ந்திருக்கின்றான் என்ற கருத்தை நாம் எப்படி தெரிந்து கொள்வது?
இதனை உண்மைப்படுத்தக்கூடிய நூற்றுக்கணக்கான ஹதீஸ்கள் இருக்கின்றன. ஒரே ஒரு விடயத்தை மட்டும் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்வை சந்திப்பதற்கு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நபியிடம் வந்து நபி அவர்களை எங்கே அழைத்துச் சென்றார்கள்? எந்த வழியிலே அழைத்துச் சென்றார்கள்? ஒவ்வொரு வானமாக தாண்டி சித்ரத்துல் முன்தஹா என்ற இடத்தை அடைந்து அதற்கு மேலே இருக்கின்ற அர்ஷிக்கு நபி அவர்கள் செல்லவில்லையா? அல்லாஹ் அர்ஷில் இல்லை என்றால் இப்படி ஏன் நபி அவர்கள் மிஅராஜ் பயணம் செல்ல வேண்டும்? மிஅராஜ் என்ற வார்த்தை அரஜ என்ற வார்த்தையிலிருந்து பிறக்கக்கூடியது. அரஜ என்றால் ஏறினான் என்பது கருத்து. கீழிருந்து மேல் நோக்கி ஏறுவதைத்தானே நாம் ஏறுவது என கூறுகின்றோம். ஒட்டு மொத்தத்தில் அல்லாஹ் அர்ஷின் மீது அமர்ந்திருக்கின்றான் என்பது, அல்லாஹுக்கு உருவம் இருக்கின்றது என்ற விடயங்கள் பி ஜெயினுலாபுதீனும் அவர் சார்ந்தவர்களை தவிர வேறு எவரும் எங்குமே கூறியிருப்பதை நாம் பார்க்கவில்லை என்று இவர்கள் விளக்கம் கூறுகின்றார்கள். ஆச்சரியமும் கைசேதமும் என்னவென்றால், இஸ்லாத்தின் அடிப்படை கூட தெரியாமல் தான் இவ்வளவு பெரிய தீர்ப்புகளையும் குர்ஆன் சுன்னாவில் உள்ளதை கூறுவோரை வழிகேடுகள் என்றும் இவர்கள் கூறுகின்றார்களா? இது மிகப்பெரிய ஆச்சரியமானது. முன் சென்று போன எந்த அறிஞரும் கூறவில்லை என்று இவர்கள் குறிப்பிடுகின்ற விடயங்கள் இரண்டே இரண்டு தப்சீர்களை மட்டும் உங்களுக்கு எடுத்துக் கூறுகின்றோம். பிரபல்யமான தப்சீர் என்றால் அது இமாம் இப்னு கசீருடைய தப்சீர் என்பதை நீங்களும் அறிந்திருப்பீர்கள். குர்ஆனின் சட்டங்களை ஆழமாக அலசி பல தெளிவான விடயங்களை கூறுவதை பொறுத்தவரையிலும் இமாம் குர்துபி அவர்களுடைய தப்சீர் முதன்மையானது. இந்த இரண்டு தப்சீர்களிலும் இஸ்தவா என்ற வார்த்தையின் மூலம் அல்லாஹ் அர்ஷில் அமர்ந்தான் என்பதை குறிக்கின்றதா, அல்லது இந்த இரண்டு வழிகேடர்களும் கூறுவது போன்று அர்ஷை படைத்து அதன் மீது ஆட்சி அமைத்தான் என்பது கருத்தா? இமாம் இப்னு கசீர் என்ன எழுதுகின்றார் என்பதை நேரடியாக உங்களுக்கு வாசித்து காட்டுகின்றோம். சும்மஸ்தவா அலல் அர்ஷ் என்ற இந்த வசனம், மனிதர்கள் இதிலே பல்வேறு கருத்துக்களை கூறுகின்றார்கள். இதனை முதலிலே கவனியுங்கள். இமாம் குர்துபியும் இதே போன்று கூறுகின்றார்கள். இந்த விடயத்தில் பதினான்கு விதமான கருத்துக்கள் இருக்கின்றன என்று அவர் கூறுகின்றார்.
எப்படியோ இமாம் இப்னு கசீர் அவர்கள் இதிலே பல கருத்துகள் இருக்கின்றன, அவை அனைத்தையும் இங்கே கூற முடியாது. நாம் கடைபிடிப்பதெல்லாம் முன் சென்று விட்ட நல்லடியார்கள் எந்த வழிமுறையை கடைபிடித்தார்களோ அதனைத்தான் நாம் கடைபிடிக்கின்றோம். அந்த முன் சென்று விட்ட நல்லடியார்கள் இமாம் மாலிக், அவுசாயி, சௌரி, லைஸ், ஷாஃபி, அஹ்மத் இப்னு ஹம்பல், இஸ்ஹாக் பின் ராஹவைஹி, இவர்கள் அல்லாத முஸ்லிம்களுடைய பழைய முன்னைய காலத்து அறிஞர்கள், பின்னால் வந்த அறிஞர்கள், இவர்கள் அனைவரும் என்ன கூறுகின்றார்கள் என்றால், அல்லாஹ் அமர்ந்தான் என்பது இப்படித்தான் அமர்ந்தான் என்று கூறக்கூடாது. அல்லாஹ் அமர்வது அவனது படைப்பினங்களை போன்றது என்று படைப்பினங்களோடு ஒப்பிடக்கூடாது. அதே நேரம் அல்லாஹ் அமர்ந்தான் என்று கூறப்படுகின்ற அதுபோன்ற விடயங்களை மறுக்கவும் கூடாது என்றுதான் இந்த அத்தனை அறிஞர்களும் கூறியிருக்கின்றார்கள் என்று இமாம் இப்னு கசீர் அவர்கள் அவர்களுடைய தஃசீரிலே, அதாவது ஆராஃப் என்ற அத்தியாயத்தின் ஐம்பத்தி நான்காவது வசனத்திற்கு விளக்கம் எழுதும் போது இந்த விடயத்தை கூறுகின்றார்கள். இது மட்டுமல்ல, இன்னும் தெளிவுபடுத்துகின்றார்கள். அல்லாஹுக்கு படைப்பினங்களை ஒப்பாக்குகின்றவர்கள் இது போன்ற விடயங்களை அல்லாஹ்வை விட்டு மறுப்பதுதான் இவர்களுடைய சிந்தனையிலே முதலாவது வருகின்றது. ஆனால் அல்லாஹுக்கு எந்த ஒன்றும் அவனை போன்று கிடையாது என அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்ற நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயத்தின் பதினோராவது வசனத்தை சுட்டிக்காட்டிவிட்டு, உண்மை என்னவென்றால் மேலே அந்த இமாம்கள் சொன்னதுதான் உண்மையாகும். அதில் மற்றொரு இமாமாக நுஐம் பின் ஹம்மாத் என்ற இமாம் புகாரியுடைய ஆசிரியர், அவர் என்ன கூறுகின்றார் என்றால், மன் ஷப்பஹ அல்லாஹ பிஹல்கிஹி ஃபகத் கஃபர, படைப்பினங்களை அல்லாஹுக்கு ஒப்பாக்குகின்றவனும் காபிராகிவிட்டான். வமன் ஜஹத மா வஸஃபல்லாஹு பிஹி நஃப்ஸஹு ஃபகத் கஃபர, அதே போன்று அல்லாஹ் தன்னை பற்றி அவன் என்ன விவரித்து கூறியிருக்கின்றானோ வர்ணித்திருக்கின்றானோ அதனை மறுப்பவனும் காபிராகிவிட்டான் என்று நுஐம் பின் ஹம்மாத் என்ற அறிஞர் கூறுகின்றார்.
அல்லாஹ் அர்ஷிலே அமர்ந்து விட்டான் என்பது அடியார்கள் அமர்வது போன்று என்று கூறினால் அவனும் காபிராகி விடுவான். அல்லாஹ் அர்ஷிலே அமர்ந்து விட்டான் என்பதை இல்லை அமரவில்லை என்று மறுத்து விட்டால் அவனும் காபிராகி விடுவான் என இமாம் புகாரியுடைய ஆசிரியர் ஃபத்வா வழங்கி இருக்கின்றார். எனவே முஸ்லிம்களுடைய முன் சென்ற அறிஞர்கள் குர்ஆன் சுன்னாவிலே இப்படி அல்லாஹ் அவனை பற்றி அல்லது அவனது நபிமார்கள் என்ன கூறியிருக்கின்றார்களோ அதனை அப்படியே நம்புவதுதான் நேர்வழி என்பதை இமாம் இப்னு கசீர் அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். இப்போது இமாம் குர்துபி அவர்கள் இது பற்றி என்ன சொல்லுகின்றார்கள் என்று பாருங்கள். இங்கே இந்த அப்துல்லா தாவூதி என்பவரும் இஸ்மாயில் என்பவரும் பி ஜெயினுலாபிதீனும் அவர் சார்ந்தவர்களும் கூறுகின்ற இந்த விடயம், அல்லாஹுக்கு உருவம் இருக்கின்றது, அர்ஷின் மீது அமர்ந்திருக்கின்றான் என்பன போன்ற விடயங்கள், இது அல்லாஹுடைய தன்மைகளே கிடையாது. அர்ஷின் மீது இருக்கின்றான் என கூறினால் அல்லாஹுக்கு திசையொன்று இருப்பதாக வந்துவிடும், அப்படியெல்லாம் நாம் கூறக்கூடாது என கூறுகின்றார்கள். இப்போது இமாம் குர்துபி அவர்கள் என்ன எழுதுகின்றார்? இதே வசனத்தின் ஆராஃப் என்ற அத்தியாயத்தின் ஐம்பத்தி நான்காவது வசனத்திற்கு விளக்கம் எழுதுகின்ற போது எழுதுகின்றார், வகது கான ஸலஃபுல் அவ்வலு ரலியல்லாஹு அன்ஹும், முன் சென்ற நல்லடியார்கள் அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்ளட்டும், லா யகூலூன பினஃபில் ஜிஹா வலா யன்திகூன பிதாலிக், அல்லாஹுக்கு திசை கிடையாது என்று முன் சென்று விட்ட அறிஞர்கள் சொல்லுவதில்லை, அவ்வாறு அவர்கள் கூறுவதில்லை. மாறாக அவர்கள் அனைவருமே அல்லாஹுக்கு அந்த திசை இருக்கின்றது, அல்லாஹ் அவனது வேதத்திலும் அவனது தூதர்கள் கூறுவதையும் அவர்கள் உண்மைப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். வலம் யுன்கிர் அஹதும் மின ஸலஃபி ஸாலிஹ் அன்னஹு இஸ்தவா அலா அர்ஷிஹி ஹகீகத்தன், அல்லாஹ் அர்ஷிலே அமர்ந்தான் என்பது அது உண்மையிலேயே அவன் அமர்ந்தான் என்பதை முன் சென்று விட்ட எந்த ஒரு நல்ல அறிஞரும் மறுக்கவில்லை, எவருமே மறுக்கவில்லை என்று இமாம் குர்துபி அவர்கள் எழுதுகின்றார்கள். உண்மை இப்படி இருக்கத்தான் இந்த இரண்டு நபர்களும் அடிப்படை அறிவு கூட இல்லாமல் முன் சென்றுவிட்ட எந்த ஒரு அறிஞரும் அல்லாஹுக்கு உருவம் இருப்பதாகவோ அவன் அர்ஷின் மீது இருப்பதாகவோ எவரும் கூறவில்லை என கூறுகின்றார்கள். குர்ஆன் சுன்னாவிலே ஒரு விடயம் கூறப்பட்டு விட்டால் அதன் பிறகு அதனை வலியுறுத்தி இமாம்கள் கூற வேண்டும் என்ற தேவை கூட கிடையாது. இருந்தாலும் இமாம் இப்னு கசீர் குறிப்பிட்ட அந்த பட்டியல் இமாம் ஷாஃபி, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல், இமாம் மாலிக் உட்பட பல்வேறு அறிஞர்கள் அல்லாஹும் அவனுடைய தூதரும் அந்த அல்லாஹ் பற்றி என்ன கூறியிருக்கின்றார்களோ அதனை அப்படியே நம்புவதுதான் நேர்வழி என்பதை மிக தெளிவாக எழுதி வைத்திருக்கின்றார்கள். எனவே அர்ஷின் மீது அமர்ந்தான் என்பது இது பற்றி நாம் எப்படி நம்ப வேண்டும் என்பதை இமாம் மாலிக் கூறியதை இங்கே தொடர்ந்து இமாம் குர்துபி அவர்கள் எழுதுகின்றார்கள். அல்லாஹ் எப்படி அமர்ந்திருக்கின்றான் என்பது அவர்களுக்கு தெரியாது. அல்லாஹுடைய அர்ஷ் என்பது அவனுடைய படைப்பிலே மிகவும் மகத்தானது. எனவேதான் அந்த அர்ஷை தனக்குரியதாக ஆக்கிக் கொண்டான் என்ற விளக்கத்தையும் இமாம் குர்துபி அவர்கள் எழுதுகின்றார்கள். எழுதிவிட்டு அவர்கள் எழுதுகின்றார்கள், இமாம் மாலிக்குடைய கூற்றை பதிவு செய்கின்றார்கள். இந்த இஸ்திவா என்பது மொழி ரீதியாக இதன் கருத்து அறிந்ததே ஆகும். அதே நேரத்தில் அல்லாஹ் எப்படி அமர்ந்தான் என்பது மஜ்ஹூலுன், இது எங்களுக்கு தெரியாது. இது எப்படி என்பது கேள்வி கேட்பது ஒரு பித்அத்தாகும் என்று இமாம் மாலிக் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த இஸ்திவா என்பதன் பல்வேறு கருத்துகளையும் இமாம் குர்துபி அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். எனவே சுருக்கம் என்னவென்றால், அல்லாஹ் அர்ஷின் மீது அமர்ந்து விட்டான் என்று குர்ஆனிலே ஆறு இடங்களிலே அல்லாஹ் கூறுகின்றான். இந்த இடத்தில் இஸ்தவா என்பதன் கருத்து அமர்ந்தான் என்பதுதான் என்பதை குறிக்கக்கூடியது. பல நூற்றுக்கணக்கான ஹதீஸ்களிலே அல்லாஹ் அர்ஷிலிருந்து இறங்கி வருகின்றான் என்றும் அவனிடம் பல்வேறு படைப்புகள் ஏறிச் செல்லுகின்றன என்றும், ஏன் நபி அவர்களை ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மிஅராஜ் என அழைத்துச் சென்றார்களே, எப்படி சென்றார்கள், எந்த இடத்திற்கு சென்றார்கள், ஒவ்வொரு வானமாக கடந்து அவர்கள் ஏறிச் செல்லவில்லையா? வானங்களுக்கு மேலுள்ள சித்ரத்துல் முன்தஹா என்பதையும் கடந்து உச்சத்தில் இருக்கின்ற அந்த அர்ஷிலே சென்று நபி அவர்கள் அல்லாஹ்வை சந்திக்கவில்லையா? இந்த ஒரே ஒரு விடயத்தை சிந்தித்தால் கூட அல்லாஹ் அர்ஷின் மீது அமர்ந்திருக்கின்றான் என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். எனவே இந்த இரண்டு சட்டங்களிலும் ஏற்கனவே பல காலங்கள் அப்துல்லா ஜமாலி என்பவர் அஹ்லு சுன்னா வல் ஜமா என்ற பெயரிலே மக்களை நரகின்பால் அழைத்துக் கொண்டிருந்தார். வஹியின் அறிவில்லாமல் தானும் வழிகட்டு மக்களை வழிகெடுத்துக் கொண்டிருந்தார். அதே போன்றொரு அழைப்பாகத்தான் இந்த அப்துல்லா தாவூதி என்பவர், அவரோடு சேர்ந்து இந்த இஸ்மாயில் என்பவர், இந்த இருவரும் அல்லாஹுக்கு உருவம் இல்லை என கூறியிருப்பது அது குர்ஆன் சுன்னாவில் உள்ள கூற்று அல்ல. அல்லாஹுக்கு உருவம் இருக்கின்றது என்ற சஹீஹுல் புகாரில் உள்ள ஹதீஸை எடுத்து கூறிவிட்டோம். மற்றொரு விடயமான அல்லாஹ் அர்ஷின் மீது அமர்ந்தான் என்ற விடயம், அல்லாஹ் அமரவில்லை என மறுப்பது நூற்றுக்கணக்கான ஹதீஸ்களுக்கு முரணானது. ஒட்டுமொத்தத்தில் அல்லாஹுக்கு உருவம் இல்லை என கூறுவதும் அல்லாஹ் அர்ஷிலே அமர்ந்திருப்பதை மறுப்பதும் தெளிவான வழிகேடாகும். இமாம் நுஐம் பின் ஹம்மாத் அவர்களுடைய வார்த்தையில் கூறுவதென்றால், அல்லாஹ் தன்னை பற்றி கூறிய அர்ஷின் மீது அமர்ந்திருக்கின்றான் என்பதை அது பற்றி தெரிந்ததன் பிறகும் ஒருவன் அதனை மறுத்தால் அவன் காவிராகிவிட்டான் என்று அந்த அறிஞர் கூறுகின்றார். எனவே இந்த இருவருடைய நிலை என்ன என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். எப்படியோ குர்ஆன் சுன்னா காட்டுகின்ற அல்லாஹ் அவனுக்கு உருவம் இருக்கின்றது, அது எப்படி என்பது எமக்கு தெரியாது. அல்லாஹ் அர்ஷின் மீது அமர்ந்திருக்கின்றான், அது எப்படி என்று எமக்கு தெரியாது. குர்ஆன் சுன்னாவிலே இவை எப்படி எவையெல்லாம் வந்திருக்கின்றதோ அதனை அப்படியே நம்பிவிட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் முஸ்லிம் அறிஞர்களின் வழிகாட்டல். இதுவே நேர்வழியாகும்.